அதை புரிந்து கொண்டால்தான் நாம் உண்மையான தூயாவியாரை நம்புகிறோம் என்பது வெளிப்படும். அந்த உண்மையான தூயாவியாரை நான் கண்டறிந்து கொண்டேன் என்பதால் இந்த போலியான தூயாவி என்று சொல்லக்கூடிய பாகால் ஆவியை துணிந்து சுட்டி காட்டி அது பாவா பாகால் ஆவி என்று என்னால் சொல்ல முடியும். அதனால் பாகால் ஆவியை தன் உள்ளத்தில் வைத்திருப்பவர்கள் ஆலயமே அல்ல, கடவுளின் கோவில் ஏ அல்ல. அதனால் அது தூயதாகவே அவர்களுடைய உதயம் இல்லை. அதனால்தான் அவர்கள் பாகால் ஆவி என்று துணிந்து சொல்கிறேன். நீங்களும் பயப்பட தேவையில்லை. யாரெல்லாம் நற்கருணை ஆண்டவரை நம்புகிறீர்களோ, யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறீர்களோ, யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்வதுதான் மோட்சத்தை அடையும் நிலை. மோட்சம் என்ற வார்த்தை என்பது இலக்கு, நம்முடைய இலக்கு, டெஸ்டினி என்று சொல்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் மோட்சத்தை அடைய வேண்டும் என்று யோசிப்பான். ஆனால் ஒவ்வொரு மோட்சத்திற்கும் வெவ்வேறு பொருள் இருக்கிறது. இஸ்லாமியர் மோட்சத்துக்கு வேற பொருள் இருக்கிறது, இதுக்கு இந்துக்களின் மோட்சத்திற்கு வேற ஒரு பொருள் இருக்கிறது, அது போன்று நம்முடைய மோட்சத்திற்கு வேற ஒரு பொருள் இருக்கு. ஆனால் மோட்சம் என்பது எல்லா சபையிலையுமே ஒரு உருவகம் தானே தவிர மோட்சம் என்று உண்மையிலேயே ஒரு இடம் கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நற்செய்தி வாசகத்தை பார்ப்போம். தம் உடலாகிய கோயிலை பற்றியே பேசினார். இவர் சுருக்கமா சொல்லிடுறேன். அந்த எருசலேம் ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூணு நாளில் கட்டுகிறார் அல்லவா? இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று யூதர்கள் கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்ப அந்த கோயிலை கட்ட நூற்று நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிற்று, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினார். அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார் என்று சொல்கிறார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது உள்ள நிலையை தான் அப்படி சொன்னார் என்று சீடர்கள் அதன் பின்பு புரிந்து கொண்டார். ஆனால் கடவுள் ஒரு கட்டிடத்தில் இல்லை. எங்கே இருக்கிறார்? நம் உள்ளங்களில் இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? உறவு தரும் நிலையில் இருக்கிறார். இன்று ஆக்சுவலா பெரிய இடம், நிறைய விளக்கலாம். ஏனென்றால் இந்த இடத்தில் தான் நிறைய பேர் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள். என்ன புரிந்து கொள்ள மாட்டே இருக்கிறார்கள் என்றால், கட்டிடம் என்பது வேறு, நம் உள்ளம் என்பது வேறு. உண்மையான ஆலயம் நம்முடைய உள்ளம் என்று எப்பொழுது வருகிறது என்றால், நம் உள்ளத்தின் நம்பிக்கையை வைத்து. ஒரு கட்டடத்தில் இன்று பாருங்கள், இன்று என்ன நடக்கிறது என்றால், அதே கட்டடத்தில் அருங்கொடை ஜெபம் நடக்கிறது, அதே கட்டடத்தில் திருப்பலியும் நடக்கிறது. அருங்கொடை ஜெபம் என்பது திருப்பலிக்கு நேர் எதிரான செயல். ஆனால் அது ரெண்டும் ஒரே கட்டடத்தில் நடக்கிறது. அதுவும் எப்படி நடக்கிறது? அந்த நற்கருணை ஆண்டவர் முன்பே நற்கருணையை வழிபடுவது போன்றே நற்கருணைக்கு எதிரான செயலை செய்கிறார்கள். அப்படின்னா என்ன? கடவுளின் குடும்பம் இல்லை என்று போதிக்கிறார்கள். நற்கருணைக்கு முன்பு இருந்து கொண்டே நற்கருணை ஆராதனை செய்து கொண்டே நற்கருணைக்கு துதி பாடிக்கொண்டே அவர்கள் போதிப்பது என்ன என்றால் கடவுளின் குடும்பம் இல்லை என்று. அதே நேரத்தில் திருப்பலி நடக்கும்போது அவர்கள் போதிப்பது என்னவென்றால், போதித்தாக வேண்டியது என்னவென்றால் கடவுளின் குடும்பம் இருக்கிறது என்றும் அதற்கு உறவு தரும் பாலமாக இருப்பவர்தான் இந்த நற்கருணை ஆண்டவர் என்றும் போதிக்கப்படுவதுதான் திருப்பலி. ஆக இந்த கட்டடத்திற்குள் நாம் ஜெபம் சொல்வதால் நமக்கு மீட்பு கிடைக்காது. இப்ப எதுனா கிடைக்கும்? நம் உள்ளத்தில் எதை நம்புகிறோம், உள்ளத்தில் யாரை வைத்திருக்கிறோம், நற்கருணை ஆண்டவரையா இல்ல பாகாலாவியையா என்று பார்த்துதான் நமக்கு மீட்பு கிடைக்கிறது. அதனால் இந்த ஆலயம் என்பது எது என்றால் ஒரு கட்டடம் அல்ல. ஆலயம் என்பது நம்முடைய உள்ளத்தில் தூயாவியை பெறுதல், பாகாலாவி இல்ல. பாகாலாவி எப்பொழுது இருப்பார் என்றால் நாம் கடவுளின் குடும்பத்தை நம்பாத போது நம் உள்ளத்தில் இருக்கக்கூடியவர் பாகாலாவி. நாம் கடவுளின் குடும்பத்தை நம்பி இருந்து அதன் அப்படி ஜெபம் செய்தால் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடியவர் தூயாவியானவர். அப்ப இந்த தூய ஆவியானவர் நம் உள்ளத்தில் சென்ற பிறகுதான் அது உண்மையிலேயே கடவுளின் ஆலயமாக மாறும். தூய ஆவியானவர் நம்மிடம் இல்லை என்றால் அது கடவுளின் இல்லமே அல்ல. நீங்கள் என்னதான் நற்கருணை முன்பு ஒரு கட்டடத்தில் நின்று கொண்டு ஜெபித்தாலும் அது அல்ல என்பதை தான் நீங்க சொல்லுங்க. இதெல்லாம் இடிச்சிருங்கப்பா, நான் மூணு நாள்ல கட்டுறேன். எதை கட்டுறேன்? என் உள்ளம், அவர் உறவு பெற்ற உள்ளம். கடவுளின் உறவு பெற்றவனாக நான் உயிர் தெழுந்து வருவேன் அல்லவா, அப்பொழுதுதான் நான் கடவுளின் கோவில். இதை போன்றுதான் ஒவ்வொருவரும் எப்பொழுது கடவுளின் குடும்பத்தில் சேரும் உறவை பெறுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் கடவுளின் ஆலயமாக இருக்கிறீர்கள். அப்பொழுது அங்கே தூய ஆவியானவர் குடிக்கொள்வார். இந்த நம்பிக்கை நம் இடத்தை விட்டு போய்விட்டால், நம்மிடமிருந்து விலகிவிட்டால் அங்கே தூய ஆவியானவர் இருக்க மாட்டார் என்பதற்கு ஆயிரம் மேற்கோள்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் இப்பொழுது காட்ட நேரம் இல்லாவிட்டாலும் இதை குறித்து தான் யார் சொன்னார் என்று பார்க்க வேண்டும். தானியேல் சொன்னார் அல்லவா? தானியேல் சொன்னார் தூயகத்தில் இது இருக்கும் என்று. ஆனால் ஒரு ஆஃபுல் ஹாரர், அதாவது நடுங்க வைக்கும் தீட்டு. மத்தேயு இருபத்தி நாலுல இயேசு சொல்கிறார். மத்தேயு இருபத்தி நாலுல இயேசு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இந்த நடுங்க வைக்கும் தீட்டு குறித்து சொல்கிறார். அதாவது டெசலேஷன் என்று சொல்லக்கூடிய காலத்தில் இது நடக்கும். பதினைந்துல இருபத்தி நாலு பதினைந்துல வாசித்தீர்கள் என்றால், இறைவாக்கினார் தானியேல் உரைத்த நடுங்க வைக்கும் தீட்டு திருவிடத்தில் நிற்பதை நீங்கள் காண்பீர்கள். அப்பொழுது இதை படிப்பவர் புரிந்து கொள்ளட்டும். புரியுதா? அப்பொழுது இதை படிப்பவர் புரிந்து கொள்ளட்டும். இந்த நடுங்க வைக்கும் தீட்டு எங்க வரும்பொழுது?
திருவிடத்தில் நிற்பதை நடுங்க வைக்கும் தீட்டு திருவிடத்தில் நிற்பதுதான் இந்த பாகால் ஆவியை நம் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளும். பாகால் ஆவிதான் நடுங்க வைக்கும் தீட்டு. பார் நடுங்க வைக்கும் தீட்டு என்றால் என்ன என்றால், பார்ப்பதற்கு நம்பிக்கையுடைய நிலை போன்றே இருக்கும், ஆனால் அது நம்பிக்கையற்ற நிலையாக இருக்கும். அப்பொழுது இதை எந்த அளவுக்கு அது கொடுமையானது என்றால், ஒருத்தரை அச்சுறுத்தி நடுங்க வைக்கக்கூடிய தீட்டு, அது வந்து ஒரு உருவகம்தான். அது என்ன செயலை செய்யுமோ அதே செயலை இந்த நம்பிக்கையும் செய்யும். அதாவது ஒரு ஆன்மாவை கொலை செய்துவிடும். அதான் நடுங்க வைக்கும் தீ. அந்த நம்பிக்கை தீட்டு போன்ற ஒரு நம்பிக்கையாக ஒரு மறு உள்ளத்தில் இருக்கிறது. எது என்றால் கடவுளின் குடும்பம் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை தான் நடுங்க வைக்கும் தீட்டு. இதற்கு என்ன நடந்தது என்றால், இயேசு இறந்ததும் காலிகுலா என்று ஒருத்தர் இருக்கிறார்களோ, சீசருடைய வாரிசில் வந்தவன், அவன் தன்னுடைய சிலையை அங்க வைக்க பார்க்கிறான். எங்க? ஆலயத்தில், எருசலேம் ஆலயத்தில் அவன் தன்னுடைய சிலையை வைத்து அதை வழிபடுங்கள் என்று சொல்ல பார்த்தான். இதுதான் அது என்று சொல்ல பார்க்கிறார்கள். அதை குறித்து அவர் கவலைப்படு, கட்டடத்தை குறித்து இயேசு கவலைப்படுவதில்லை. அவர் நம்முடைய உள்ளத்தை குறித்தான் கவலைப்படுகிறார். ஆனால் இது நம்முடைய உள்ளத்தில் நடக்கக்கூடிய ஒரு செயல், இந்த நடுங்க வைக்கும் தீ. அது என்ன, அதெல்லாம் வாசிச்சா ரொம்ப இதாகும். இருந்தாலும் அதே ரெண்டு தெசலோனிக்கரில் நான் வாசித்து காட்டுகிறேன். இந்த நடுங்க வைக்கும் தீட்டு குறித்து என்ன சொல்கிறது என்று திருப்பி தானியேல்ல உள்ளதுதான் என்ன சொல்லப்படுகிறது என்றால், நான்காவது ரெண்டுல நான்கு, ரெண்டாவது தெசலோனிக்கர் ரெண்டுல நான்காவது வசனத்தை வாசித்தீர்கள் என்றால் அதே கருத்து வருகிறது. தெய்வமென வழிபடுவதையும் வழிபாட்டுக்குரிய அனைத்தையும் எதிர்த்து அவற்றுக்கு மேலாக தன்னை அவன் உயர்த்தி கொள்வான். அதோடு கடவுளின் திருக்கோயில் கோயிலில் அமர்ந்து அமர்ந்து கொண்டு தன்னை கடவுளாக காட்டிக் கொள்வான். அதான் இந்த பாகாலாவி. அருங்கொடை இயக்கத்தில் உள்ள அந்த தூயாவி என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த பாகாலாவி அவன் கடவுளின் கோவிலில் என்றால் நம்முடைய உள்ளத்தில் அமர்ந்து கொண்டு அவனே கடவுள் என்று காட்டிக் கொள்வான். அதான் போல் நடக்கிறது. அதுதான் அந்த அடுங்க அந்த நடுங்க வைக்கும் தீ. ஆனால் தெய்வமென வழங்கப்படுவதை நற்கருணை ஆண்டவரை, தெய்வமென வழங்கப்பட வேண்டிய நற்கருணை ஆண்டவரை வழிபாட்டுக்குரிய அனைத்தையும் அவரையும் அது அவரோடு சேர்ந்து வழிபாட்டுக்குரிய இவரும் வழிபாட்டுக்குரியது பொருள், இவரோடு சேர்ந்த அனைத்தையும் எதிர்த்து, அதுதான் அவன் சொல்றான், நற்கருணையெல்லாம் நம்ப வேண்டாம் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுதான் எதிர்த்து பேசுவது. அவற்றுக்கு மேலாக தன்னை அவன் உயர்த்தி கொள்வான். அந்த பாகலாவி என்ன செய்கிறான்? இதெல்லாம் மேலானவன் நான், அபிஷேகம் உனக்கு தருகிறேன், நீ நான் அபிஷேகம் பெற்றவன், இதற்கெல்லாம் மேலாகனவன். அவர் கேட்டார் இல்லையா, யாரு அந்த விழுப்புரம் இருக்கக்கூடிய பிரான்சிஸ் ஃபாதர், அபிஷேகம் செய்யப்பட்டவன் எனக்கு வேளாண் கிடைக்கலையா என்று கேட்டார் அல்லவா? அதுபோன்று தன்னையே மேலாக காட்டிக் கொள்வார்கள். சாதாரண குருவை விட தான் மேலானவன். சரி, மேலானவன்னா நீங்க இருக்கிற இடத்துல திருத்தலமாக்குங்க. ஏன் ஏற்கனவே இருக்கிற மாதா திருத்தலத்துல வந்து உங்க தூயாவியை கொண்டு வந்து விட்டு நடுங்க வைக்கும் தீட்டாக அந்த இடத்தை மாற்ற பார்க்கிறீர்கள்? நீங்கள் இப்ப இருக்கிற இடத்தையே திருத்தலமாக மாற்ற வேண்டியதுதானே? அதானே கடவுள் செய்வார். ஒருவர் தான் தூயாவியானவருடைய அபிஷேகம் வந்து விட்டால் அவர் புனிதராக வாழ்கிறார் என்று பொருள். ஒரு புனிதர் வாழும் இடத்தை நாம் திருத்தலம் என்று பார்க்கிறோம். ஓரியூரை ஏன் திருத்தலமாக எடுத்துக்கொண்டோம்? ஏனென்றால் அங்கே அருளானந்தர் வாழ்ந்தார். ஏன் வந்து இதை எடுத்துக்கொள்கிறோம் ஏலாக்குறிச்சி? ஏனென்றால் அங்கே வீரமாமுனிவர் வந்து கட்டிய ஆலயம். அவர் புனிதர் என்று இன்று அறிவிக்கப்படவில்லை என்றாலும் அவர் புனிதர்கள் செய்ய வேண்டிய அனைத்து செயலையும் செய்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. எவ்வளவு எங்கெல்லாம் அவர் ஆலயங்கள் கட்டியிருக்காரோ அந்த இடமெல்லாம் இன்று திருத்தலமாக மாறியிருக்கிறது. அந்த வீரமாமுனிவர் அளவு கூட நீங்கள் இல்லையே, உங்களுக்கு எப்படி அபிஷேகம் பெற்றவர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள்? அது மாதிரி அவர்கள் கடவுளை விட தன்னை உயர்ந்தவர் என்று காட்டிக்கொள்பவர்களாக இருக்கிறார்கள். மாதாவை விட, மாதாவெல்லாம் விட்டுட்டு என்னன்னா இங்க அபிஷேகம் செய்யப்படும். அதான் இங்க சொல்வது, தெய்வமென வழங்கப்படுவதையும் வழிபாட்டுக்குரிய அனைத்தையும் எதிர்த்து அவற்றுக்கு மேலாக தன்னை அவன் உயர்த்தி கொள்வான். அதோடு கடவுளின் கோவிலில் அமர்ந்து கொண்டு தன்னை கடவுளாகவும் காட்டிக்கொள்வான் என்றால், கடவுளின் கோயில் என்பது உள்ளம் என்ற தலைப்பு. அந்த உள்ளத்தில் அமர்ந்து கொள்ளக்கூடிய பாகலாவிதான் அந்த அருங்கொடை இயக்கத்தில் இருக்கக்கூடிய தூயாவி. அந்த தூயாவி தன்னை கடவுளாக காட்டிக் கொள்கிறாரா இல்லையா? அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டும். அந்த பாகாலாவி நமக்கு இந்த உயிர்ப்பை தர முடியாது. அவர் உயிர் உயிர்ப்பை பற்றி பேசுறவரே அல்ல அந்த பாகாலாவி. பாகாலாவி என்பவன் யார் என்றால் கடவுளின் குடும்பம்லாம் இல்ல, ஒரு மோட்சம் என்ற இடத்தை தேடு என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பவன் தான் பாகால். பவுலடியார் போன்று தூயாவிக்காக பேசக்கூடியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நாம் கடவுளின் குடும்பத்தை நம்பி வாழ வேண்டும். அந்த நம்பிக்கையில் வாழும்போதுதான் நம்மோடு ஒரு உறவு நிலையில் அவர் இருக்கிறார். அப்போதுதான் இறந்து நாம் உயிருடன் எழுப்பப்படலாம். அப்போதுதான் இந்த ஆலயம் கட்டடத்தை இடித்தாலும் இந்த ஆலயம் மூன்றே நாளில் மீண்டும் கட்டப்படும் என்று சொன்ன அந்த பவுலடியாருக்கு ஏற்ற செய்தியை தான் யார் சொல்கிறார் சொல்கிறார் என்றால் இயேசு சொல்கிறார். சரியா? அதான் இங்க என்ன சொல்கிறார் என்றால், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென்.